வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் பயனாளிகளுக்கு மிக முக்கிய அறிவிப்பு வந்திருக்கிறது. கேஸ் சிலிண்டர் பயனாளிகள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னும் இதை செய்யவில்லையா? நவம்பர் 30ஆம் தேதிக்கு பிறகு கேஸ் சிலிண்டர் வராது. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை உறுதி செய்ய பயோமெட்ரிக் பதிவு விரைவில் முடிக்க வேண்டும் என்று எண்ணெய் நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை நாடு முழுவதும் சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு உள்ளவர்கள் சுமார் 33 கோடி குடும்பங்கள் இருக்கிறது. மேலும் வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தும் சிலிண்டர் விலையை குறைக்க மத்திய அரசு உஜ்வாலா அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலயமாக சிலிண்டருக்கு ரூபாய் 200 மானியமாக வழங்கப்பட்டு வரும் நிலையில தற்போது கூடுதலாக ரூபாய் 200 மானியமாக வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. மேலும் இந்த திட்டமானது கடந்த 2016ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது மக்களே. இதன் மூலம் இலவசமாக சமையல் எரிவாயு அடுப்பு மற்றும் முதல் சிலிண்டர் கொடுக்கப்பட்டது. தற்போது அனைத்து மக்களும் சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் வாடிக்கையாளர்கள் முறையான இணைப்பினை பதிவு செய்து இருக்கிறார்களா, சிலிண்டர் பயனாளிகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்பது பற்றியும் உண்மையான வாடிக்கையாளர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளவும் ஒரு புதிய முறையை மத்திய அரசின் ஒப்புதல் அடிப்படையில் செயல்படுத்தி வருகிறது கேஸ் நிறுவனங்கள். அதாவது வாடிக்கையாளர்கள் பயோமெட்ரிக் பதிவின் மூலயமாக பதிவு செய்த கேஸ் சிலிண்டர்களை வாங்க வேண்டும். மேலும் பயோமெட்ரிக் முறையில் தங்கள் சுய விவரங்களை கொடுக்க வேண்டும். இதனை நவம்பர் 30ஆம் தேதிக்குள் இந்த பதிவை முடிக்க வேண்டும் என்று எண்ணெய் நிறுவனங்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த ஒரு பதிவை வாடிக்கையாளர்கள் செய்யாவிட்டால் கேஸ் சிலிண்டர் விநியோகம் முடக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. அதை நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.